தாரா, தாரா, மீரா, அது கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுதுங்களாப்பா பூஜை அறை க்ளீன் பண்ணுறதுக்கு. கிச்சனும் நம்மளே பார்த்துக்கணும், பூஜை அறையும் நம்மளே பார்த்துக்கணும். ஏம்மா தாரா, கொஞ்சம் பழைய பூவெல்லாம் எடுத்துட்டு கொஞ்சம் புது பூ போடக்கூடாதா? தாரா, ஹலோ, எந்திரிங்க. தாரா, தாரா, என்ன இது? இப்படியா பெட்டு போட்டு வச்சிருக்கிறது? காலையில் என்ன டைம் ஆகுது தெரியுமா இப்போ? தாரா எந்திரி. நாங்களாம் அந்த காலத்துலலாம் 6 மணிக்கெலாம் எந்திரிச்சு கோலம் போடுவோம். அதுதான் எங்களுக்கு வந்து ஹெல்த்தியாக இருந்துச்சா. அதனால எங்களுடைய பாடிலாம் இன்ன வரைக்கும் ஹெல்த்தியாக இருக்குது. தாரா எந்திரி. மீரா எந்திரி. என்ன இது? இப்படி தூங்கிட்டே என்ன இருந்தா என்ன அர்த்தம்? இப்போ தானே நீ ஃபோனை பார்த்துட்டு நான் பார்த்தேன். மணி என்ன ஆகுது தெரியுமா? மீரா, மீரா எந்திரி. மீரா, எனக்கு தெரியும் நீ உள்ள செல்ஃபோன் தான் பார்த்துட்ருக்கன்னு. வயசு புள்ள தானே நீ. பாட்டி எழுந்து கோலம் போடுது, உனக்கு என்ன? எதுக்கு எடுத்தாலும் முடியாது முடியாது முடியாது. காலையில் சீக்கிரம் எழுந்துக்கிறியா? மணி என்ன ஆகுது தெரியுமா உனக்கு?
அம்மா, இதெல்லாம் உன்னோட வச்சுக்கோமா.
ஏய், மணி 9:30 ஆகுது. 9 மணிக்கு என்ன என்னோட வச்சுக்கோ.
அம்மா, இதெல்லாம் உன்னோட வச்சுக்கோமா. இந்த கோலம் போடுறது, சாரி கட்டுறது, மஞ்சள் பூசுறது, இதெல்லாம் உன்னோட வச்சுக்கோ.
ஏன் எல்லாம் நல்லது தான். சாரி கட்டினா என்ன தப்பு? மஞ்சள் போட்டால் என்ன?
என்னால முடியாதுமா, என்னால முடியாதுமா, எதுவும்
கோலம் போட்டால் என்ன தப்பு? இன்னும் என்ன உன்னால் முடியாது? என்ன உன்னால் முடியாது? காலையில் எழுந்து கோலம் போட்ட என்ன? பாட்டி எழுந்து போடுதுல,
என்னால முடியாதுமா. இதெல்லாம் நீயே உன்னோட வச்சுக்கோமா.
இதெல்லாம் தப்புன்றே.
சும்மா என்ன திட்டிகிட்டே இருக்காத.
ஒரு வெளியில் வந்து கோலம் போடுறது உனக்கு தப்புங்கிற, அப்படி தானே சொல்லு. மொபைலையே பார்த்துட்டு இருக்கிறது 9 மணிக்கு எழுந்துக்கிறதுலாம் நல்லது.
அம்மா, மொபைல் பார்த்துட்டு இருக்கேம்மா.
உனக்கு எழுந்த உடனே சாப்பாடு ரெடியாக இருக்கணும். அது யார் செய்வா?
ஒரு ஹெல்ப்பு கூட கிச்சனில் பண்ண மாட்டேன்னா அப்புறம் பின்னாடி நீ எப்படி சாப்பிடுவ? சும்மா ஸ்விக்கியில் வாங்கி சாப்பிட்டுட்டு இருப்பியா உன் காலம் ஃபுல்லாக?
இப்பயும் அப்படிதானே சாப்பிட்றேன்.
ஆ, நீ ஹெல்ப் பண்ணால் நான் செய்ய போகிறேன், நீ ஹெல்ப் பண்ணால் நான் ஏன் ஸ்விக்கியில் ஆர்டர் பண்ண போகிறேன்?
இப்பயும் அப்படிதானே சாப்பிட்றோம்.
நீ திருப்பி திருப்பி பேசுறது என்னையே வந்து இது பண்ணுறதுல முதல்ல நிறுத்து. கிராஸ் டாக் பண்ணாத, கிராஸ் டாக் பண்ணாத ஃபஸ்ட்டு.
அம்மா போம்மா, போய் வேலையை பாருமா, போய் வேலையை பாருமா.
மா கொஞ்சமாவது மாறுமா, சொல்கிறத புரிஞ்சுக்கம்மா.
சரிம்மா,
என்ன மாறுற?
எல்லாமே மாறுறேன்.
என்ன மாறுற? என்ன பண்ணுவேன்?
என்னால இந்த கோலம் போடுறது, மஞ்சள் மஞ்சள் வைக்கிறது, பூ வைக்கிறதெல்லாம் முடியாது.
பூ வைக்கிற கூட ஒரு பொண்ணுக்கு தப்பா? என்னம்மா இந்த மாதிரி கல்ச்சர் இப்படி மாறி போய் கெட்டு போயிருக்கேம்மா இங்கே. எப்பம்மா நீங்களாம் மாற போகிறீங்க? அப்போ நாங்கள் பூ வச்சது, புடவை கட்டினது, மஞ்சள் பூசினது, கோலம் போட்டது எல்லாம் தப்புங்கிற, கொலுசு போட்டது. ஆ, காலை பாரு மொட்டையாக இருக்குது. ஆம்பளை பிள்ளையாக இருந்தாலும் கொஞ்சம் டீ போட, அப்புறம் கிச்சன்லேயும் கொஞ்சம் கற்றுக்கடா. அவளுங்களும் லேட்டாக எழுந்துக்கிறாளுங்க, நீயும் லேட்டாக எழுந்துக்கிற. டீ போடுறது எனக்கு ஒன்றும் கஷ்டமான வேலை இல்லை. ஆனால் நாளைக்கு நான் இல்லாத போது நான் எங்கேயாவது வெளில போயிருக்கேன்னா நீங்களே சாப்பிட்டு செஞ்சு சாப்பிட்டு அந்த மாதிரிலாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும்ல. அதுக்கு தான் சொல்கிறேன், கொஞ்சம் சீக்கிரம் எழுந்து டீ போடலாம் கற்றுக்க.
இங்கே பாரு, டீ போடுறதெல்லாம் பொம்பளைங்க வேலை. என்னால் அதெல்லாம் பண்ண முடியாது, புரியுதா?
என்னது பொம்பளைங்க வேலை?
ஆமாம்.
இந்த மாதிரி பேசலாமா நீ? இவ்வளோ தூரம் படிச்சிருக்கிற, உனக்கு அறிவு இல்லை. இது என்ன பொம்பளைங்க வேலை ஆம்பளைங்க வேலைன்ட்டு? அப்போ பொம்பளைங்கெல்லாம் வேலைக்கு போகல?
ஏன் இவ்வளோ தூரம் வளர்ந்துருக்க, உனக்கு அறிவு இல்லை?
என்ன அறிவு? இப்போ நான் வேலைக்கு போகிறேன் சரியா? நான் அதுக்கு முன்னாடி பொம்பளைங்கெல்லாம் வேலைக்கு போகல. இப்போ நான் வேலைக்கு போகிறேன், ஆம்பளைங்க வேலை எடுத்து தானே செய்கிறோம். அப்போ பொம்பளைங்க வேலை கொஞ்சம் டீ போடுறது இதெல்லாம் அந்த பொம்பளைங்க வேலைன்னு ஏன் முதல்ல லீவில் தானே இருக்குது, கொஞ்சம் முகத்துக்கு மஞ்சள் போட்டா என்ன?
சீச்சி மஞ்சளா?
ஆ, மஞ்சள் வந்து சீச்சியா உனக்கு?
ஆமா.
இங்கே பாரு, உங்கள் அக்கா தான் அப்படி இருக்கா, நீயாவது கொஞ்சமாவது திருந்து. பாட்டியே கோலம் போட்டுட்டு இருக்காங்க இந்த ஏஜ்லேயும். ஏன் உங்க அப்போ கோலம் முடியாது, அப்புறம் என்ன தான் முடியும்?
ஐயோ கோலம் முடியாது.
வெறும் மொபைலு, ஆ, அப்புறம் மால் போடுறது, அதுக்கப்புறமா அந்த பானிபூரி சாப்பிட்றது. என்ன சாப்பிட போகிற இப்போ காலையில்? நான் ஒன்றும் செய்யலை. என்ன சாப்பிட போகிறேன்?
வெளியே சாப்பிட.
எங்கே போகிறீங்க இப்போ?
நான் கோச்சிட்டு போறேன்.
எங்கே போகிறீங்க கோச்சிக்கிட்டு?
கீழே வெளியே போறேன்.
கீழே போயிட்டு வெளியே போயிட்டு அப்போது ஒன்று நான் சமைக்கணும், இல்லைன்னா வந்து வெளில போய் சாப்பிடணும்.
சாப்பிட போறேன். இல்ல வெளியே.
சூப்பராக வளர்றீங்கம்மா, போங்க பார்த்துக்குறேன். இந்தப்பா
யார்கிட்ட கொடுக்கணும்?
நீ சாப்பிடுமா.
நான் தான் வெளில சாப்பிட்டேனே.
உனக்கு என்னம்மா அப்படி பண்ணுற?
என்ன?
அம்மா செஞ்சு வச்சுருக்கேன்ல.
ஏய், நான் சாப்பிட்டேம்மா, நீ வேணா சாப்பிட்டு சாப்பிட்டு வேணா கொடு. என்ன சாப்பிட்டேன் வெளியில, அவ்வளோதான்.
மீராமா, வீடு எவ்வளோ அமக்கலமாக இருக்குடா. இன்னைக்கு அம்மாவுக்கு ரொம்ப வேலைடா. இன்னைக்கு மீன் குழம்பும் இறாவும் வச்சுருக்கேன். என்ன சிரிக்கிற? ஆ, ஏதோ வேலை சொல்ல போகிறேன் என்ன தானே? வர்றா, துணி மட்டும் கொஞ்சம் மடிச்சுடுறா அம்மாக்கு.
ம். ஆஹா, முடியாதும்மா.
இப்போ என்ன பண்ணுற?
நான் மூவி பார்க்கணும்.
என்ன மூவி பார்த்துட்ருக்க? படிக்கிறது தான் பண்ணியிருந்தேன்னா பரவாயில்ல, நீ படம் தானே பார்த்துட்ருக்க.
இல்லை, பிடி சார் பார்த்துட்டு இருக்கேன். இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு, நான் படம் பார்த்துட்டு இருக்கேன். நல்லா முடியாது.
அம்மாவுக்கு உடம்பு முடியலடா சொல்லும், துணி மட்டும் கொஞ்சம் மடிச்சு குடுறா.
போய் வீரா கிட்ட சொல்லு.
யாரு அவனா? ஆம்பளை வேலை பொம்பளை வேலைன்னு போய் சொல்லிட்டு இருக்கான் அவன்.
அவன் செய்வான்.
எப்படி எல்லாரும் நீ செய் நான் செய்யணும் இப்படி போட்டா போட்டுட்டு இருந்தா எப்படிடா?
நான் இன்ட்ரெஸ்டிங்காக படம் பார்த்துட்டு இருக்கேன், போமா.
அம்மாவுக்கு உடம்பு வேற முடியல. என்னதான் பண்ணுறதோ தெரியல இந்த பசங்களை வச்சுக்கிட்டு. பசங்க இருந்தும் நான் தான் மடிக்கணும் போல. உடம்பு சரியில்லைனா கூட என்னை என்னன்னு கூட பார்த்துக்க மாட்டாங்க போல இந்த பசங்க. இப்போ எங்கே கிளம்புறீங்க ரெண்டு பேரும்?
நாங்களா வெளியே போறோம்.
இப்போ இவ்வளோ நேரம் படம் பார்க்கணுன்னு சொன்னால் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக.
அது முடிஞ்சிச்சு.
ஆ அம்மா, மீன் குழம்பும் நான் யாராவும் செஞ்சு வச்சுருக்கேன்ம்மா.
அது யார் சாப்பிடுவா?
அம்மா இதெல்லாம் ஓவராக இருக்குல்ல. இன்னைக்கு ஒரு நாள் இருங்க, நாளைக்கு போய்க்கலாம்.
இல்ல இல்ல, எனக்கு பசிக்குது, வாடா போலாம்.
ஏய் வீரா உட்காருங்க, இன்னைக்கு சமையல் இருக்குது, வீட்டில் சமையல் பண்ணி வச்சுருக்கேன்.
ஓகே.
ஆரா சொல்லக்குட்டி, நீ இன்னைக்கு அம்மா சமையல் சாப்பிட்ற சரியா?
சரிம்மா.
இன்னைக்கு வந்து மீன் குழம்பும் எறாவும் செஞ்சுருக்கேன். அதுங்க ரெண்டும் எப்படியாவது போட்டோம் சரியா? Very good.
சரிம்மா.
Excuse me ma'am.
Yeah, coming.
Hello,
Hello, ma'am.
I'm Chandrakala.
Fine.
என்னோடய ஃப்ரெண்டு வந்து சஜஸ்ட் பண்ணாங்க.
Okay, fine.
என்னோட நேம் சந்திரகலா. என்னோடய பசங்க வந்து எனக்கு 3 பேர் இருக்காங்க மேம்.
Okay.
வீரா பெரிய பையன், அதுக்கப்புறம் தாரா, மீரா அப்படின்ட்டு.
ம்.
வீரா வந்து இப்போதைக்கு ஜாப் ட்ரை பண்ணிகிட்ருக்கான்.
ஓகே.
அதுக்கப்புறம் தாரா வந்து ஃபைனல் இயர் பண்ணிகிட்ருக்காங்க பனிமலர் காலேஜில்.
ஓகே. ம்.
அதுக்கப்புறம் மீரா வந்து ஸ்கூல் 12th standard படிக்கிறாங்க. இப்போ என்னுடைய ப்ராப்ளம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போதைக்கு கொஞ்ச நாளாக நான் ரொம்ப ஸ்ட்ரெஸ்டாக ஃபீல் பண்ணுறேன்.
ஓகே.
இவங்க 3 பேருமே வந்து நான் சொன்ன பேச்சே கேட்க மாட்றாங்க.
ம்.
இது வந்து ரொம்ப நாளாக இது மாதிரி சொன்ன பேச்சு இவங்க கேட்காமலே இருக்கிறதுனால அதையே நான் யோசிச்சு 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 ரொம்ப ஸ்ட்ரெஸ்டாக ஃபீல் பண்ணுறேன். இப்போது திடீர்னு என் கண்ணில் தண்ணியெல்லாம் கொட்டுது. நான் எது சொன்னாலும் மறுத்து மறுத்து பேசுகிறாங்க. எனக்கு ஹெல்ப்புக்கு ஆள் இல்லை. நான் ஒரு ஸ்கூலில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன் மேம்.
ஓகே.
வீட்டு வேலையும் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. சர்வெண்ட் வச்சா நமக்கு நிறைய செலவாகுது அப்படின்ட்டு நான் வந்து நானே வீட்லேயும் வேலை பார்க்க வேண்டியதாக இருக்குது.
ஓகே.
3 பசங்க இருந்தும் எனக்கு எந்த யூஸும் இல்லை. எப்போ பாரு மொபைல்லே இருக்காங்க மேம்.
உங்க ஹஸ்பண்ட் என்ன பண்றாங்க?
அவங்க கனடாவில் இருக்காங்க மேம். அவங்க தான்.
ஓகே. வேற உங்களுக்கு சப்போர்ட்டிவா யாரும் இல்ல.
எங்கள் அம்மா இருக்காங்க. அவங்களுக்கு ஏஜ் வந்து ரொம்ப ஆயிடுச்சு, 8 இயர்ஸ் ஆயிடுச்சு.
ஓகே.
அவங்களையும் நம்ம தான் பார்த்துக்கணும் இல்லைங்களா?
ம்.
எது சொன்னாலும் செய்ய மாட்டேங்கிறாங்க. நான் வந்து நல்லபடியாக வளரணும்னு நினைக்கிறேன்.
ஓகே.
டோட்டலாக அவங்களுடைய லைஃப் ஸ்டைலே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பின்னாடி அவங்க எப்படி இருப்பாங்க, அவங்க லைஃப் எப்படி இருக்கும், அதெல்லாம் நினச்சி நினச்சி ரொம்ப ஒரீடாக இருக்கிறதுனால எனக்கு வந்து தானே கண்ணில் தண்ணி வந்துகிட்டே இருக்குது. ஸோ என் ஃப்ரெண்டுகிட்ட நான் சொல்லி சொல்லி அவள் என்ன பண்ணா, நீ ஒரு கவுன்சிலிங் போய் தான் ஆகணும்.
ஸோ ரொம்ப நீங்க வந்து அத ஓவர் திங்க் பண்ணியே ஸ்ட்ரெஸ் ஆயிட்டீங்க. ஸோ இப்போ ஒண்ணும் இது பெரிய பிரச்சனை ஒண்ணும் இல்ல. so Fine.
Yes ma'am.
நீங்க இப்ப வந்ததே பெரிய விஷயம் தான்.
ம்.
ஸோ நம்ம ஈஸியா இத சார்ட் அவுட் பண்ணிக்கலாம்.
ம்.
சி ஃபர்ஸ்ட் திங் பார்த்தீங்க அப்படின்னா, அவங்க 3 பேருமே வந்து ரொம்ப யங் ஏஜ்ல இருக்க குழந்தைங்க.
சரி.
அதுவும் இல்லாம இப்ப இருக்கிற இந்த காலம் எல்லாமே எல்லாமே மாறி போச்சு.
ஓகே. ம். ஓகே.
ஸோ ஈவன் வந்து 1 இயர் 2 இயர் கிட்ஸ்லாம் கூட வந்து ஃபுல்லா மொபைல்ல தான் இருக்காங்க.
ஆமாங்க.
ஸோ அப்படின்னு இருக்கும்போது இந்த குழந்தைங்க வந்து மொபைல் பார்க்குறாங்க அப்படின்றத நம்ம எதுவும் சொல்ல முடியாது. பட் வந்து நம்ம அவங்கள வந்து ஒரு சில விஷயங்கள் பண்ணி ஈஸியா அதுலேருந்து வெளியில எடுத்துட்டு வந்துடலாம்.
சரிங்க.
நீங்க வந்து ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு, ஓவர் திங்கா இருக்கு அப்படின்னு சொல்றீங்க இல்லையா?
ம். ம். ம்.
ஃபர்ஸ்ட் அதுக்கு நீங்க என்ன பண்ணணும்னா யோகா பண்ணுங்க, நிறைய மெடிடேஷன் பண்ணுங்க.
சரிங்க. சரிங்க.
நைட் டைம் உங்களுக்கு ஏதாவது தூக்கம் வரல அந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னா லைட் மியூசிக் அந்த மாதிரி கேளுங்க.
ஆ.
உங்களுக்கு மைண்ட் வந்து ரொம்ப டிப்ரெஷனா இருக்கும்போது ஒரு வாக் போங்க.
சரிங்க. சரி. சரிங்க.
ஓகேவா? First you have to take care of yourself.
Okay.
ஓகேவா?
ஓகே.
அப்பதான் நீங்க வந்து உங்களோட பசங்களை பத்தி கவலைப்படுறதுக்கு நீங்க இருக்க முடியும். ஸோ நீங்க வந்து ஃபர்ஸ்ட் உங்களை வந்து டேக் கேர் பண்ணுங்க.
சரிங்க.
நீங்க நல்லா சாப்பிடுங்க.
சரிங்க.
அவங்க வந்து பசங்க வந்து கண்டிப்பா சொன்னா புரிஞ்சுப்பாங்க. அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. நம்ம ஈஸியா வந்து மாத்திக்கலாம்.
சரிங்க. சரிங்க.
நீங்க ஃபர்ஸ்ட் ஓவர் திங்க் பண்றதை விடுங்க. ஓகேவா?
ஓகே.
இதுக்கு நீங்க என்ன பண்ணணும்னா கொஞ்சம் கொஞ்சமா இப்ப நான் சொன்ன இந்த விஷயங்கள்லாம் நீங்க ஃபாலோ பண்ணாலே வந்து அதுக்கு தான் நான் சொல்றேன் இல்லையா?
தூக்கமே வர மாட்டேங்குது மேம்.
நீங்க வந்து கரெக்ட் டைம்க்கு ஃபுட், எனக்கு தெரிஞ்சு நீங்க கரெக்டா சாப்பிட்ற மாதிரி எனக்கு தெரியல.
ம். சரி.
ஸோ நீங்க கரெக்ட் டைம்க்கு இந்தந்த டயட் அப்படின்றத வந்து நீங்க கரெக்டா எடுங்க.
சரிங்க.
கரெக்டா எடுத்துட்டு நான் சொன்ன மாதிரி வந்து அந்த நைட்டு உங்களுக்கு தூக்கம் வரல அப்படின்னா ஒரு லைட் மியூசிக் கேளுங்க, ஏதாவது மெடிடேட் பண்ணுங்க, அந்த மாதிரி ஏதாவது வந்து நிறைய புக்ஸ் ரீட் பண்ணுங்க.
சரிங்க. சரிங்க.
ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணி உங்களோட மைண்டை டைவர்ட் பண்ணுங்க.
சரி.
நம்ம பசங்க வந்து நான் கண்டிப்பா உங்களோட பசங்களை கூப்பிட்டு நான் பேசுறேன். ஸோ பேசுனா அவங்க மைண்ட்ல என்ன இருக்கு அப்படின்றது வந்து நமக்கு தெரியும்.
சரி.
இப்போ வந்து இந்த ஃபோன் பார்க்கறது, இந்த வெளியில வாங்கி சாப்பிட்றது, இதுதான் ஒரு பெரிய விஷயம்.
ஓகே. ம்.
இது நீ பண்ணாத அப்படின்னு நம்ம ஸ்டார்டிங்ல போயிட்டு திணிக்க முடியாது.
ஆமா. சரிங்க.
திணிச்சா வந்து அதோட ரியாக்ஷன்ஸ் வந்து வேற மாதிரி போகலாம்.
ஆ சரிங்க.
மேபி இப்போ நம்ம சொல்றோம் அப்படின்றதுக்காக அவங்க ஓகே ஃபைன். ஸோ இப்போ எனக்கு தெரிஞ்சு நான் சொன்னதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போதைக்கு உங்களுக்கு வந்துட்டு இந்த யோகா சென்டர் அட்ரஸ் நான் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன் வாட்ஸ்அப்பில். நீங்கள் அவங்கக்கிட்ட போய் ஜாயின் பண்ணுங்க.
Okay ma'am.
ஸோ அவங்க வந்து நானும் பேசுகிறேன் அவங்ககிட்ட என்ன பண்ணலாம் அப்படின்றத வந்து சொல்லுவாங்க.
சரிங்க.
ஓகேவா? ப்ளஸ் வந்து நான் உங்களுக்கு இப்போ வாட்ஸ்அப்பில் ஒரு சில மியூசிக் அனுப்புகிறேன். நீங்கள் தூக்கம் வராத டைம் வந்து அதை கேளுங்க. இந்த 1 வீக் நம்ம பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
சரிங்க.
நெக்ஸ்ட் வீக் நான் உங்களை அப்சர்வ் பண்ணுறேன் எப்படி இருக்கீங்க அப்படின்றத நெக்ஸ்ட் சிட்டிங்கில் நம்ம பார்ப்போம்.
சரிங்க.
ஸோ don't worry, நீங்கள் வந்து ஃப்ரீயாக போங்க வீட்டுக்கு.
உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் இல்லை ஏதாவது பேசணும் அப்படின்னா you can call me any time.
Okay.
Okay.
எங்கள் பசங்களெல்லாம் உங்களுக்கு கூட்டிகிட்டு வரலாங்களா?
இல்லை, நான் அவங்க 3 பேருமே நான் தனித்தனியாக பேசுகிறேன். நீங்கள் வந்து வரி பண்ணிக்காதீங்க.
சரிங்க.
இந்த 1 வீக் நான் உங்களுக்கு கொடுத்துருக்க டைமில் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, நான் சொன்ன விஷயத்தெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள்.
அதில் கூப்பிட்டாலும் வருவாங்களான்னு தெரியல. அவங்களுடைய இது அப்படி இருக்குது, பிஹேவியரை பொறுத்து.
ஓகே, இல்லை நான் பேசிக்கிறேன் அவங்கக்கிட்ட. நீங்கள் என்ன பண்ணுங்கள், எனக்கு வாட்ஸ்அப்பில் அவங்களோட நம்பர்ஸ் வந்து சென்ட் பண்ணிவிடுங்க.
சரிங்க.
நான் அவங்கக்கிட்ட பேசுகிறேன். நீங்கள் இப்போதைக்கு உங்கள் மைண்டை ஃப்ரீயாக வச்சுக்கோங்க.
Okay
Okay, thank you.
okay ma'am. Thank you, thank you.
Hello, ஆ ஆ நீங்கள் சொன்ன இடத்துக்கு நான் வந்துட்டேங்க. எந்த ரூம் நம்பருங்க? ஆ என்ன சொல்கிறீங்க? இங்கே இல்லையா? வேறு எங்கேங்க? ஐயோ, ஓ ஓ சென்ட்ரலா? ஓ ஓ சரிங்க சரிங்க. இதோ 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 இப்போ வரேங்க, இப்போ வரேன்.
முருகா, எங்கள் அம்மாவுக்கு ஒன்றும் ஆகிடக்கூடாது, நல்லபடியாக வீட்டுக்கு வந்துடணும்.
அம்மா சீக்கிரம் சரியாகி வீட்டுக்கு வந்துடணும் கடவுளே.
ஐயா முருகா, எங்கள் அம்மாவையும் இந்த குடும்பத்தையும் நீதாய்யா காப்பாற்றணும்.